அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி வலை போட்டு கனவா மீன் பிடிக்க போனப்போ எடுத்தது. நம்ம ஊர்லேருந்து குறைவான தூரத்திலே மீன் பிடிக்க போயிருந்தோம். நம்மளை பக்கத்தில் ஒரு மூணு ஃபைபர் போட்டு நம்மளை மாதிரியே மீன் பிடிக்க வந்திருந்தாங்க. இப்போது கனவா சீசன் இல்லாததுனால கனவா குறைவான அளவே கிடைக்கும். குறைவான அளவு கனவா மீன் கிடைச்சாலும் நாம் தினமும் இந்த வலையை கொண்டு வரோம். ஏன்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரியில் நம்மளுக்கு அதிகமாக வருமானம் கிடைக்கிறதில்ல. கனவா மீன் வலைகளில் கிடைக்கிற மீன்கள் எப்போவுமே ரொம்ப பெருசாக இருக்கும். சிறிய மீன்கள் மாட்டாது. இதில் சிறிய மீன்கள் வலை உள்ளோடி போய் வெளியே போயிடும். பெரிய மீன்கள் கனவா இந்த மாதிரி தான் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இன்றைக்கு வலைகளில் மீன்களை விட கனவா தான் அதிகமாக கிடைச்சது. சில நேரங்கள் கனவா ஒன்று ரெண்டு தான் கிடைக்கும், மீன்கள் அதிகமாக கிடைக்கும். வலைகளில் கனவா முட்டைகள் இதே மாதிரி வரும். இந்த கனவா முட்டைகள் நம்ம காலையில் நான்கு மணி அஞ்சு மணி அந்த மாதிரி வலை போடுவோம். ஆனால் ஏழு மணிக்கு வாங்குறப்பவே வலைகளில் இந்த மாதிரி முட்டைகள் ஒட்டியிருக்கும். இந்த ஒரு கொத்து கனவா முட்டைகளுக்குள்ளேயே ஐநூறுக்கும் அதிகமான கனவா குட்டிகள் இருக்கும். இந்த கனவா குட்டிகள் ரொம்ப சீக்கிரமாகவே வளரும். இது மீன்கள், இறால், நண்டு இந்த மாதிரி உணவுகளை ரொம்ப விரும்பி சாப்பிடும். இந்த கனவாவோட வாயிலிருந்து தும்பிக்கை மாதிரி ரெண்டு இருக்கும். அதில் ஒட்டுற தன்மையுடைய காற்று உள்ள பை மாதிரி பசபசன்னு இருக்கும். இதை வச்சு மீன்களை பிடிச்சி சாப்பிடும். இதை வச்சு மீன்களை பிடிச்சதுன்னா அது மீன்கள் வந்து தப்ப முடியாது. இன்றைக்கு நம்ம வலையில் பிடிப்பட்ட கனவா பெருசு சிறுசுமாக கிடச்சிது. எல்லாமே பெரிய கனவாயாக இருந்தால் பதினாறு கிலோ வரைக்கும் இருந்திருக்கும். இது மூணு பெரிய கனவா மூணு சிறிய கனவா இருந்ததுனால பன்னெண்டு பதிமூணு கிலோவே இருந்தது. நம்ம வலை இழுத்து முடிய போகிறப்போ ஒரு கிழிஞ்சா மீனும் கல்லல் மீனும் கிடச்சிது. வலையில் கிடச்ச கனவாவை கொஞ்சம் தாமதமாக கூட கொண்டு போகலாம், அதோட விலை குறையாது. ஆனால் மீனை உடனே கொண்டு போகணும். ஒம்போதரை பத்து மணி முன்னாடி போனால் தான் மீன் ரொம்ப அதிகமான விலைக்கு போகும். வலை இழுத்து முடிஞ்சதும் கரைக்கு திரும்ப இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணோம். அது ஸ்டார்ட் ஆகலை. அப்புறம் சின்னதாக வேலை பார்த்துட்டு அதை சரி செஞ்சுட்டு அப்புறம் கரைக்கு திரும்பணும்.